மீட்ட இரட்சகரே, எந்நாளும் துதித்து பாடுவேனே. என்னை மீட்ட இரட்சகரே, எந்நாளும் துதித்து பாடுவேனே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே, தாயின் கருவில் உருவாகும் முன்னே, என்னை பேர் சொல்லி அழைத்த இயேசு தெய்வமே, என்னை மீட்ட இரட்சகனே, எந்நாளும் துதித்து பாடுவேனே. அவர் நம்மை மீட்ட இரட்சகர். இயேசு கிறிஸ்து நம்மை மீட்ட இரட்சகர். அவருடைய சமூகத்திலே தாழ்மையோடு தாழ்த்துகிறவர்களை, அவரே மெய்யான தெய்வம் என்று அறிக்கை செய்கிறவர்களை, அவரை நம்பி அவருடைய வார்த்தைகளின்படி வாழ்கிறவர்களை அவர் குறைவின்றி காக்கிற தெய்வம். ஐயா, எனக்கு இயேசு யார் என்றே தெரியாது என்று சொன்னாலும் கூட அறியாத காலங்களை நினையாதவராய் அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து, அந்த பாவத்தின் தோஷங்களை மன்னித்து உன்னை பரிசுத்தமாய் மாற்றி தெய்வ சன்னிதானத்திலே நிறுத்தி உன்னை சகல ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற தேவன். அவர் சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தவர், உனக்காய் ரத்தம் சிந்தி உன்னை மீட்டவர். ஹல்லேலூயா. அவர் உன்னை கைவிட மாட்டார். கல்வாரி பாதையின் ஓரத்திலே மனம் கசந்து நான் அழும் நேரத்திலே, கல்வாரி பாதையின் ஓரத்திலே மனம் கசந்து நான் அழும் நேரத்திலே, தாங்கி நடத்திடும் என்னப்பனே, தயவோடு நான் உம்மை பாடுவேனே. தாங்கி நடத்துகிற தெய்வம். அவர் கல்வாரி சிலுவையிலே பாடுபட்டதினாலே உங்களுடைய பாடுகள், உங்களுடைய உபத்திரவங்கள், உங்களுடைய துன்பங்களை அவர் அறிந்தவர். உங்களுடைய பாடு, துன்பங்கள், வேதனைகளை குறித்து நீங்கள் இன்னமும் கலங்கி நிற்காமல் இயேசுண்டை தைரியமாக வாங்க, இயேசுகிட்ட வாங்க, அவரை நம்பி வாங்க, அவர் பாதத்தில் முழங்கால் படியிடுங்க. இந்த வேளையிலே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் கஷ்டங்களை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை மாற்றுவார், உங்கள் வேதனைகளை மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமம் நம்மை விடுதலையாக்கும். அல்லேலூயா, ஆமென்.